Hello guys, welcome to Aimu's Kitchen.
இன்றைக்கி நம்ம இது ரேஷன் துவரம் பருப்பை வச்சுட்டு நம்ம இட்லிக்கு சாம்பார் செய்ய போகிறோம். சூப்பராக செம டேஸ்ட்டாக செய்யலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து குக்கரில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் இந்த பருப்பை போட்டுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து தட்டு இட்லி தான் செய்ய போகிறோம். சரியா? தட்டு இட்லிக்கு வந்து நம்ம நார்மல் மாவு இட்லி மாவு அரைக்கிறோம் இல்லையா, அதே மெத்தடு தான். அதே ரேஷியோவில் இட்லி மாவு அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம அதில் வந்து தட்டில் வந்து நெய் தடவிட்டு, இல்லை எண்ணெய் தடவிட்டு, இல்லை வாழை இலை இருந்தால் வாழை இலை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த இட்லியை ஊற்றணும். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழ் தட்டுலேருந்து அடுக்கிட்டு வரணும். நீ மேல் தட்டுலேருந்து அடுக்கிட்டு வந்தேன்னா கீழ் தட்டு அடுக்கவே வராது. சரியா? கீழ் தட்டுலேருந்து அடுக்கிட்டு நல்லா தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம வந்து இட்லி தட்டை வந்து உள்ளே வைக்கணும். அப்போ நீங்கள் பருப்பு அந்த பருப்பு பற்றியா எவ்வளோ மலர்ந்து இருக்குன்ட்டு, நல்லா மலர்ந்து, அதாவது நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 65% to 70% வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பருப்புக்கு வந்து என்ன போட போகிறோம்னா கத்திரிக்காய் தான். கத்திரிக்காவை நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்வாங்க இல்லையா, அந்த மெத்தடோட இது வந்து ஈஸி, சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பூண்டு இதையும் நான் அதிலே போட்டுறேன். வதக்க வேண்டாம். இது வந்து ஈஸியாக நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸில் சமையல் முடிக்கணுன்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செம ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டெல்லாம் ஒன்றுமே மாறாதுப்பா. சரியா? அதுக்கப்புறமா இந்த பருப்புக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுறேன். அப்புறம் சீரகம், வெந்தயம், அரிசி அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருப்பேன் இல்லையா, அதுவும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுறேன். பெருங்காயம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதெல்லாமே நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் டேஸ்ட்டு தான். நான் நல்லா சாப் பண்ணி போடல, கையிலேயே உடச்சி போடுறேன். சாப் பண்ணி போடுறதுக்கும் இந்த மாதிரி உடச்சி போடுறதுக்கும் டேஸ்ட் கண்டிப்பாக மாறும். சரியா? இதையும் இதில் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். பார்த்தியா, நான் சொன்னேன் இல்லையா, நம்ம குக்கர் மூடவே வேண்டாம். இதுவே வந்து ஒரு 75 to 80% நல்லா வெந்து வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போடணும். அப்போ வந்து ஸ்டீமும் சீக்கிரமாக வந்துடும். சரியா? அப்போ நம்ம விசில் வைக்கிறதுக்கும் ஈஸி தான். நல்லா விசில் வச்சுட்டோம். விசில் வந்து இது வந்து என்ன ஒரு 1லேருந்து 2 விசில் வந்தால் போதும். இப்போ நம்ம இட்லியும் நல்லா வெந்துடுச்சு. அது குச்சியில் ஒட்டவே இல்லை பார்த்தியா. இது வந்து இந்த ஸ்டிக் வந்து நான் இட்லி வந்து வெந்துச்சான்னு பார்க்கறதுக்குனே வச்சுருக்க ஸ்டிக்கு. இப்போ நம்ம இது வெளில எடுத்துடலாம். வெளில எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆறிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இட்லி அந்த தட்டிலேருந்து இட்லி எடுக்கணும். இல்லை உடனே இப்போ நீ எடுத்தேன்னா தட்டில் ஒட்டிட்டு வந்துடும். கொஞ்சம் ஆறிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுக்கிறோம் பாரு, ஒரு சூப்பராக வந்திருக்கு பார்த்தியா.
அது எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா உப்பியும் வந்திருக்கு. இந்த இட்லிக்கு வந்து நம்ம வந்து பொடி போட்டு நெய் மேலே ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் மேலே ஊற்றியோ அதை வந்து பொடி போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இட்லி 2 இட்லி, ஒரு இட்லியே வந்து வயிறு ஃபுல்லாகிடும். நல்லா சாப்பிட்றவங்க 2 இட்லி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு உப்பு போடலல்ல, இப்போ உப்பு போட்டுறேன். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்புக்கு தாளிப்பு, கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துட்றேன். தாளிப்பு கொடுத்துட்டு இப்போ நம்ம இதையும் வந்து இட்லி கூட பரிமாறிடலாம். இங்க பாரு, இட்லியை பார்த்தியா ஏன் இவ்வளோ அழகாக ஷேப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்குது பாரு. இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி பொடி போட்டு நான் கெட்டி சட்னியும் அரைச்சிருக்கேன். அப்புறம் சாம்பாரும் வச்சு நம்ம சாப்பிட்லாம்.
பார்க்கவே அப்பிடைசிங்காக இருக்குமா, செம்மையாக இருக்குமா, அவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல இட்லி.
நம்ம அதை நீ கட் பண்ணி வச்சுருக்கறனால அழகாக அந்தந்த சின்ன சின்னதாக பிட் பிட்டாக
குட்டி குட்டி பீசஸாக ஈஸியாக எடுக்க முடியுது,
எடுத்து சாப்பிட்றலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.